நபிகள் நாயகம் செல்லா செல்லவர்கள் தந்தார்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது முக்கியமான ஒரு விதியை நீங்கள் வேண்டும் என்றார் என்ன விதி முடிந்த உடனே சட்டென இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லா எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்றால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது பிரார்த்தனைக்கென்ற ஒரு வழிமுறை உண்டு விதிமுறைகள் உண்டு முதல் முதலில் நீங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும் இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லா செல்லவர்கள் மீது நீங்கள் சனமத்து சொல்ல வேண்டும் மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்காக வேண்டி துவாவே செய்ய வேண்டும் முறை எடுத்த உடனே நாம் நம்முடைய தேவைகளுக்காக வேண்டிய அல்லாஹவிடத்திலே கேட்டால் அந்த துவா வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே அந்தரத்தில் தொங்கும் என்ற சொல் செல்லல்லாஹலை செல்லவர்கள் கூறினார்கள் ஏதாவது ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹிறப்பில்லா அலமீன் எல்லா புகழும் யா அல்லாஹ் உனக்கே உரியது சுபஹான் அல்லாஹ் யா அல்லாஹ் நீயே தூய்மையானவன் அல்லாஹு அக்பர் யா அல்லாஹ் நீயே பெரியவன் என்கிற ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை முதலிலே புகழுங்கள் இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லல்லாஹளை செல்லமர்கள் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் அல்லாஹும சல்லி அலா முகமதின் வாலா அலி முகமதின் அத்தகையாத்திலே ஓதுற மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய கபறு வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்காக ஹிதாயத்திற்காக எல்லாம் அல்லாவிடத்திலே கேட்க வேண்டும்